நல்லரிசி யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ மருத்துவ குணம் நிறைஞ்ச உடல் எடையை குறைக்கக்கூடிய கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ். பெரிய அளவில் இதை நம்ம எப்படி செய்கிறோம், தயாரிக்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாரம்பரியமாக இயற்கை விவசாயம் செய்கிற விவசாயிகள் கிட்ட இருந்து தான் நம்ம கருப்பு கவுனி நெல்லை கொள்முதல் செய்கிறோம். அதில் இருந்து தான் கருப்பு கவுனி அரிசியவும் உற்பத்தி செய்கிறோம். கஞ்சிக்கு தேவையான கருப்பு கவுனி அரிசியை எடுத்துட்டு சுத்தமான தண்ணியில் திரும்ப திரும்ப அலசுறோம். நல்லா அலசினதுக்கப்புறம் குறைஞ்சது அஞ்சு மணி நேரமாவது அதை நம்ம ஊற வைக்கிறோம். ஊற வச்ச அரிசியை திரும்பவும் எடுத்து ஒரு தடவை நல்லா அலசி தண்ணியை வடிகட்டுறோம். தண்ணி நல்லபடியாக வடிஞ்சதுக்கப்புறம் வெயிலில் காய வைக்கிறோம். வெயிலில் காஞ்ச அரிசியை எடுத்துகிட்டு வந்து நம்மளோட ரோஸ்டர் மிஷினில் கருப்பு கவுனி அரிசியை வறுக்கிறோம். எதுக்காக வறுக்கிறோம்னா, கருப்பு கவுனி அரிசி கஞ்சியினுடைய செல்ஃப் லைஃப், அதாவது குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துக்காவது அந்த கஞ்சி மிக்ஸ் கெட்டு போகாமையும் கசப்பு தன்மை இல்லாமையும் இருக்கிறதுக்காக நம்ம கருப்பு கவுனி அரிசியை நல்லா வறுக்கிறோம். வறுத்ததுக்கப்புறம் அது கூட நாட்டு உளுந்து, நாட்டு பயிர் இது ரெண்டையுமே தேவையான அளவுக்கு பக்குவமாக வறுத்து அதையும் கருப்பு கவுனி அரிசியோட மிக்ஸ் பண்ணுறோம். கருப்பு கவுனி அரிசியோட சரியான அளவில் நாட்டு உளுந்தையும் நாட்டு பயிரையும் ரெண்டையும் சேர்த்து ஒன்றா நம்மளோட அரவை மிஷினில் அரைச்சும் எடுத்துக்கிறோம். அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய, உடல் எடையை குறைக்கக்கூடிய சத்தான நம்ம நல்ல அரிசி கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் இப்போ ரெடி ஆயிருச்சு. இதில் நாங்கள் உப்பு சேர்க்கறதில்ல. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்து இதை கார சுவையிலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இனிப்பு சுவையிலும் டெய்லி ஒரு வேளைக்கு நீங்கள் சாப்பிட்லாம். நல்ல அரிசி கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆர்டரும் செய்யலாம். பிளே ஸ்டோரில் நல்ல அரிசி ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதில் கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸை ஆர்டர் செய்கிறப்போ அது கொரியர் சர்வீஸ் மூலமாக குறைஞ்சது ரெண்டு நாட்களுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
இந்த ப்ராடக்டோட லிங்க்கும் வெப்சைட்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மேலும் எங்களோட நல்ல அரிசி ஆப் பிளே ஸ்டோர்லையும் ஆப்பிள் iphone லையும் அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. நல்லரிசி சேனலை பற்றிய மேலும் பல தகவல்களுக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் சேனல்ஸோட லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மேலும் நம்ம சேனலில் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.